ஹலோ மக்களே, சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்பவும் அதோட மைய கதையை மோஸ்ட்லி அதோட ஹீரோவோட ஜேர்னி மூலமாக தாங்க சொல்லுவாங்க. கடின உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. ஒருத்தங்களை புள்ளி பண்ணுறது தப்பு, ஒரு பிரச்சனைக்காக பொய் சொல்றது இன்னொரு எக்ஸ்ட்ரா பிரச்சனையை தான் கொண்டு வரும். இந்த மாதிரி கதைகளை யூஸ்வலாக ஒரு ட்ராஜடியாவோ காமெடியாவோ ட்ராமாவாவோ சொல்லும்போது ஈஸியாக அதோட மெசேஜை ஆடியன்ஸ்க்கு கன்வேயும் ஆகிடும். பட் சக மனுஷன் கூட சண்டை போடுற வயலன்ஸுன்ற ஒரு விஷயத்தை தப்புன்னு சொல்கிற மெசேஜை ஒரு நூறு பேரை அடித்து துவம்சம் பண்ணி கையை காலை வெட்டி அதுக்கப்புறம் பஞ்சு டைலாக் பேசுகிற ஒரு ஆக்ஷன் மாஸ் மூவியில் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு பர்சனலி அந்த விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்காக டேக்கிள் பண்ண ஒரு படம் தாங்க Aravinda Sametha Veeraraghava. At its core ரெண்டு ஊருக்குள்ள நடக்கிற ஃபேக்ஷனிசம் பத்தின இந்த கதையில ஹீரோ வயலன்ஸை விட்டு விலகி போறான்னு அவன் அடியாளுங்க கூட சண்டை போடுற விதத்திலேயே அழகா காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் அப்பாவை கொன்னவங்கள ஒரு பயங்கரமான வெறியில பாரபட்சம் இல்லாம வெட்டி போடுற ஹீரோ வயலன்ஸ் தப்புன்னு உணர ஆரம்பிக்கிறப்போ அதே அடியாளுங்களை ஃபேஸ் பண்ணும்போது தன்னோட கோடாரியோட ஷார்ப் எட்ஜஸ் அவங்கள கொல்லாத மாதிரி எந்த உயிரிழப்பும் இல்லாமல் சண்டையை முடிக்கிறான். அண்ட் மூணாவது தடவை தனக்கு வேண்டப்பட்டவங்க கடத்தப்பட்ட நிலைமையில கூட அந்த அடியாளுங்க மேலே கையே வைக்காம சும்மா ஃபோனில் மிரட்டியே காப்பாத்துனது.
నన్ను చంపమని నా కాళ్ళు పట్టి వేడే వరకు హింసించి చంపుతా.
என்னதான் மூணாவதாக நான் சொன்ன ஆப்ஷன் வந்து சூழ்நிலை காரணமாக எடுத்த முடிவாக இருந்தாலும் அரவிந்தா அப்படின்ற ஒரு பொண்ணை மீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளியர் ட்ரெஜெக்டரியாக ஹீரோவோட வயலன்ஸ் கம்மியாகிட்டே போகிறத ஆடியன்ஸான உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும்.
అసలు గొడవ రాకుండా ఆపుతాడు చూడు, వాడు గొప్పడు.
பட் அதே சமயத்தில் ஒரு மாஸ் மூவியாக அந்த ஹீரோவுக்கான ஹைப் மூமெண்ட்ஸையும் எந்த இடத்துலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதனாலேயே இந்த படத்தை வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸாகவே நான் பார்க்குறேங்க. ஸ்டில் எனக்கு இந்த படம் பிடிக்க இன்னொரு முக்கியமான காரணம் என்னதான் ஹீரோ நூறு பேரை அடிக்கிற அளவுக்கு மாசாக இருந்தாலும் அந்த ஊர்களுக்குள்ளே நடக்கிற உண்மையான பிரச்சனைகளை சும்மா வில்லனையும் வில்லனோட அடியாளுங்களையும் அடித்தா மட்டும் முடியாது.
మేము మొదలు పెట్టినాం సరే, మీరు ఆపినారా?
உண்மையான மாற்றம் வர ஒரு மாஸ் மூவி ஹீரோ கூட தனியாக எதையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற அண்டர்லையிங் தீம்னு கூட சொல்லுவேன். அண்ட் இதெல்லாம் கடைசியாக ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நிற்கும் போது ஒரு வேற லெவல் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் முடிஞ்சுதுங்க. பட் அது என்னன்னு நான் ஃபுல்லாக இங்கே ஸ்பாயில்லாம் பண்ண போகிறதில்ல. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க படத்தை போய் பாருங்கள். And on that note I am signing off மக்களே. ஹோப்ஃபுல்லி இந்த குட்டி வீடியோ கொஞ்சம் டைம் பாஸ் ஆகியிருக்கும் நம்புகிறேன். ஃபியூச்சரில் இதே மாதிரி குட்டி குட்டியாக சினிமா அனாலிசிஸ் டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் கேட்க நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இல்லை கேஷுவலாக பாட்காஸ்ட் இல்லை ஃபுல் மூவி டிஸ்கஷன் ஏதாவது ப்ரிஃபர் பண்ணுறீங்களா அப்படின்லாம் வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Until next time, bye bye, Johnny.